வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS MANAPATTAN. நாம இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊரில் மீண்டும் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ சாலை. ஸோ சாலை மீன்கள் பட்டிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா விலையே இல்லை. உண்மையில் பார்த்தீங்கன்னா வட்டாலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 1100 1200 தான். அந்தளவுக்கு விலைவாசி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. மீன்களின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சாலை மீன்கள் படாமல் மீனவர்கள் ரொம்ப கஷ்டங்களாக இருந்தாங்க. மணப்பாட்டிலே சாலை பட்டால் தான் அந்த ஊரே செழிப்பாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் எல்லாருக்குமே 4 வட்டம் 5 வட்டான்னு சாலைகள் பட்டிருந்தது. ஆனால் ஒரு 800 ரூபா 700 ரூபா கடைசி ரேட்டு. கண்டிப்பாக நீங்கள் சாலை வந்து கம்மியான ரேட்டுக்கு எடுக்கணும்னா மணப்பாடு ஏலக்கூடங்களில் வந்து நேரடியாகவே எடுக்கலாம். அதிகமான வட்டா வந்து கலப்பு, அதாவது கலசல்னு சொல்லுவாங்க, அந்த இதுக்காக தான் இவ்வளோ ஸ்பீடாக உதறி மீன்களை கழிக்கிறாங்க. நமக்கு அதிகமான மீன்கள் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா போதுமான விலைகள் இருக்காது. அதே கம்மியான மீன்கள் கிடைக்கும் போது அதிகமான விலைக்கு போகும். ஸோ அதே நிலமை தான் இன்றைய தினம். அதனால நம்ம மீனவர்கள் ரொம்ப